மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற ஞானிகளே, சித்தர்களே, யோகியர்களே, karuppasamy உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் அழைத்தாலும் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேர வகுத்து தாளை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுத்து சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு ஓசூர்.
ஓசூர் பக்தர் வாங்க. ஓசூர்.
ஓசூர். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். தாய் நலம் தேடி வந்தவன் காலம் சொல்லலாம். நீ ஓசூராடா? அற்புதமாகிய வரலாம், உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முருகப்பெருமான் வாரார, என்ன விஷயம்ப்பா?
பெருமாள் சாமி தான்.
பெருமாள் சாமி நீ கும்பிடுற, உங்க எல்லையில் முருகப்பெருமான் வரார, அங்காளம்மன்
ஒசூரில் இருக்குங்க.
கால் வந்துட்டு வா. எல்லையில்லா கருணை வாடா தம்பி. 2.25 ஆண்டுகளாக தாயாருடைய உடலில் மனவேதனையும் உயிர் பயத்தை கொடுக்கின்ற சூழ்நிலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல உன்னுடைய தொழில் சம்பந்தமான நிறைய கடன்களும் மன உபாதைகளும் நீ பெற்றிருக்கிறாய். இந்த தடைகளுக்கு மாந்திரிகத்தில் நடந்த செய்வினைகள் ஒரு பக்கத்தில் உள்ள காரணங்கள் ஆகும். இந்த நிலைகளுக்காக தீர்ப்பும் தெளிவும் கிடைக்கணும்னு என்னை நாடி வந்திருக்க. நீ வந்த உடனேயே மயிலிலிருந்து முருகன் வந்ததுனால பழனிமலை முருகன் அடிவாரத்தில் முருகா என்று கூப்பிட்டு இந்த கனியை போட்டுட்டு இந்த கனியை வீட்டுக்கு கொண்டு போ, உன்னுடைய தீவினைகள் நீங்கும், வெற்றி கிடைக்கும். பொறுமையாயிரு. முருகன் தாங்க போட்டு என்னை வந்து பாரு, காரணம் சொல்லுவேன். ஏங்கிறத சொல்லிடணுமா? இருதாரம் யோகம் உடையவன் நீ. அதனால் இந்த மனைவியோடு வாழக்கூடிய நிலை சரியாக இருக்குமா இருக்காதாங்கிற உள்குழப்பம் இருக்கும். அதை சரி பண்ணதுக்கு தான் முருகனை கும்பிட சொல்லியிருக்கேன். போயிட்டோம். கருப்பசாமிக்கு என்னுடைய தொழிலும் என்னுடைய வளர்ச்சியும் தெளிவாக இருக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? வாமா, என்ன தொழில்?
வீட்டுக்காரர் வந்து கழுதை பண்ணை தான் வச்சிருக்கிறாரு.
What what கால் வந்துட்டு வா.
கழுதை பண்ணை.
உட்காருங்க. உன் பேர் என்ன? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. நீ சேர்ந்தான். மாசிலா நிலவேனம். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்காரர் நடத்தக்கூடிய தொழில் இன்னொரு இடத்துல நடத்தணுங்கிற ஒரு மனநிலைகளில் அவர் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வேண்டிய பணமும் வழிமுறைகளும் கிடைக்கும். உன்னுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் இப்போதைக்கு கிரகங்களால் கொஞ்சம் மனச்சலனங்கள் ஏற்பட்ட நிலைகளில் உட்கார்ந்துருக்கான். அவன் மனத்தை சீர்குலையாமல் பார்த்து வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
அதான் வீட்டுக்காரர் தொழில் தான் சார் அமையல.
இந்தா 2 இடத்தில் தொழில் பார்ப்பான், பெற்றுக்கொள். நல்லா இருப்பாங்க. முடியாது. சுவாமி சரணம். சாப்பிட்டு போங்க. ஓசூர் வாடா தம்பி, கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்? யாருக்கு? பக்கத்தில் வா. இப்படி வேண்டாமா? கால் வந்துட்டு வா. வரலாம்ப்பா, உடனே வரலாம். உடல்ல தீராத நோய் என்று சொல்லக்கூடிய வியாதி ஒன்றும் இல்லைடா. அதனால உனக்கு இந்த நோயிலிருந்து உன்னை விடுதலையாக்கி தந்தா போதுமில்ல. வேற என்ன வேணும்? இந்தா உன் கடனை தீர்த்து தாரேன், செல்வமாக இருக்க வைக்க. பிறகு என்னை பார்த்து போ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு காரைக்கால், பாண்டிச்சேரி காரைக்கால்.
காரைக்கால் பக்தர் வாங்க. காரைக்கால்.
பாண்டிச்சேரியா? அங்கே வந்துடுங்க. அங்கே அங்கே காரைக்கால். காரைக்கால் யாருமா வர வேண்டியதானே? பாண்டிச்சேரின்னு சொன்னீங்க, பாண்டிச்சேரி. உட்காருங்க. எந்த ஊருடா? இன்னொரு தகவல். உன் பிள்ளையுடைய மனோபக்குவத்தை பார்த்தேன். இப்போதைக்கு கல்வி அவன் மனத்தில் நிற்கக்கூடிய நிலைகளில் இல்லாமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் இந்த இடத்துல அவனை படித்து தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா.
அப்படியா? கேட்டு பார்ப்போம். உன் சகோதரியுடைய உடல் நோயிலிருந்து விடுதலை ஆகும். இந்தா இந்த பூவை வீட்டுக்கு கொண்டு போ, உன் பிள்ளைக்கு இந்த கனியை தந்துருக்கோம். வேற என்ன வேணும்?
ஒரு வருஷம் படிக்கணும், 4 வருஷம் ஒரு வருஷத்துக்கு படிப்பாங்க, 4 வருஷம் படிச்சு
4 வருஷமும் படிக்க வச்சு தரேன். சென்று வரலாம். karuppasamy, என் சகோதரி விஷயமா எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? பாண்டிச்சேரி எல்லையில். யாரும்மா? யாருக்கு? என்ன சகோதரி? என்ன அக்காளுக்கு?
தொழில பிரச்சனை, தொழில பிரச்சனை.
கால் வந்துட்டுவாங்க. முத்தை தருபத்தி திருநகையாத்தி கிரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருவரை என போதும். உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக நீங்க பார்க்குற தொழிலில் பண நஷ்டமும் தொழில் முடக்கமும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால உடல் ஆரோக்கியத்தில் குறையும் நடந்துச்சு. இந்த தொழிலுக்கு மாந்திரிகத்தால் எதுவும் நடந்திருக்கலாம் என்ற ஒரு சந்தேகமும் உங்க உள்ளத்துல இருக்கு. நடந்தது உண்மை. இடைப்பட்ட காலத்தில் சட்டப்படி சில விஷயங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்பட்டன. அதுக்கு சில வஞ்சகர்கள் காரணமானார்கள். இந்த நிலைகளிலிருந்து மாற்றி தொழிலையும் சரியாக்கி உங்க கடன்களையும் தீர்த்து வந்தா போதுமா? கால் வந்துட்டு வரலாம். அடுத்து பாண்டிச்சேரி பிள்ளையை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? வாமா, இந்தா காப்பாற்றி தரேன். பிறகு என்னைய பார்த்துட்டு போ. மதியம் என்னைய பார்த்துட்டு போங்க. என்ன பிள்ளை?
சின்ன பொண்ணு கல்யாணம்
கால் வந்துட்டு வாங்க.
இடம் விற்கணும் சார்.
அது பிறகு பேசலாம். நீங்கள் உங்கள் அக்காவை தானே முக்கியமாக இருந்தீங்க. நல்ல காலில் விழுற. சின்ன பொண்ணு சேலை செண்பகப்பு. என்ன வேணும் உன் பிள்ளைக்கு?
கல்யாணம் கல்யாணம் ஆகணும், பெண்ணு வானம் வானம் சொல்றான், வேணுன்றான்.
காலில் வந்துட்டு வா. அப்படியா?
பிள்ளை பேர் என்ன?
குமரன்.
அப்படியா? எப்பொழுதும் குமரனை போல வாழ படித்து கொண்டவனம்மா. புரியுதா? அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு நட்புனால அவன் உள்ள வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அவன் மனத்தை நான் சீர்திருத்தி கல்யாண காலத்தை உருவாக்கி தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும்?
பெரிய பொண்ணு குழந்த.
உன் பிள்ளைக்கு குழந்தை ஆம்பளை பையன் பிறப்பான், முருகா என்று பெயர் வை. இந்த கல்யாண விஷயமாக 3 முறை என்னைய பார்க்கவா, வெற்றியாக்கி தரேன். கருப்பசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? பாண்டிச்சேரி எல்லை உடல்நிலை சம்பந்தம், கடன்கள் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாங்க. மறந்து நிற்கிறான். என்ன நல்லா ஆரோக்கியமாக இருக்கியா அவன்? கால் வந்துட்டாங்க. அப்படியா கருப்பசாமி? என்ன பேர்?
மகேஷ் அருண்.
சபரிமலைக்கு மாலை போட்டுருக்கிறா. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். விநாயகா வேலவா பிள்ளையார் எங்கப்பா இருக்காரு?
நான் சார்
காலில் வந்துட்டு வா. 3 ஆண்டு காலங்களாக தொழிலால் மன வருத்தமும் கடன்பட்டு மனக்கலக்கமும் வீட்டில் ஒருவருடைய ஆரோக்கியத்தால் மனக்குறைகளும் நடந்துக்கிட்டு இருக்குப்பா. இதில் உறவினர்களால் ஒரு 7 வருஷங்களுக்கு முன்னால் சில பாதிப்பும் மன வருத்தமும் நடந்துச்சு. அதில் உள்ள தீய சக்திகளின் காரணத்தினால் இப்போதைக்கு இந்த மன உபாதைகள் நடக்குது. இந்த கடன்களை தீர்த்து உன்னை வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
தொழிலில் கொஞ்சம் நல்லா
இந்த அந்த தொழிலை வளப்படுத்தி தர வெற்றி உண்டு. மலைக்கு போயிட்டு வந்து என்னைய பார். மகாசக்தி கருப்பசாமிக்கு சரியா நாட்டி வெட்டிக்கான் அறுபது. அப்படியா? பொம்பளை பிள்ளை வாழ்க்கை சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாரு? என்னப்பா செய்யணும் பொம்பளை பிள்ளைக்கு?
கல்யாணம் நடக்கணும், நல்லா படிக்கணும்.
கால் வந்துட்டு வாங்க. உட்கார். கட்டுமனைக்கு நான் போய் என்ன கருப்பசாமி? ஆமாம். அப்படியா? கேட்டுவோம். சொந்த ஊர் பாண்டிச்சேரியா? எவ்வளோ காலமா?
35.
உங்கள் முன்னோர்கள் இருந்த இடம் எங்கே? அங்கே தான். குலதெய்வம் வேறு இடத்துல தெரியுதே.
அதான் கன்னிமரம் கன்னிமரம்.
கால் வந்துட்டு வாங்க.
கன்னிகா பரமேஸ்வரி வாங்க. 2 தலைமுறைகளுக்கு முன்னால் உன்னுடைய வம்சத்துல கர்ப்பமாக இருக்கின்ற ஒரு பெண்மணியினுடைய ஆத்மா பிரிந்திருக்கு. அந்த ஆத்மா தான் மீண்டும் உன்னுடைய பிள்ளையாக வந்து இப்ப பிறந்திருக்கு. அந்த பிள்ளையினுடைய ஆத்ம சக்தியை நான் புரிந்து பார்க்கிற பொழுது இப்பொழுதுக்கு கல்வியில் மன தடுமாற்றமும் அவசியமில்லாத சிந்தனைகளால் மனக்குழப்பமும் வீட்டில் சரியான உறக்கம் இல்லாத மனோபாவனையும் எதை எடுத்தாலும் தேவையில்லாத ஏற்குமாறாக பேசுகின்ற குணபோகமும் உடையவளாக இருக்கிறாள். மனநிலை சரியில்லையா அல்லது மனதுக்குள்ளே வேற ஏதும் சிந்தனையா என்ற நிலைகளை உங்களுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறாள். உண்மையா இல்லையா? கால் ஒன்றுவா. ஓம் சக்தி ஓம். இந்தாடா உன் பிள்ளைய மனசை மாற்றி தாரேன். 3:30 மணிக்கு என்னைய பார்த்து போ, படிக்க வைக்கிறேன், வாழ்க்கையை அமைச்சு தரேன்.
அப்புறம் கோயிலில் காளியம்மா கோயில் கட்டணும். அந்த கோயில் கட்டுறது கோயிலே இன்னும் நல்லா டெவலப் ஆகலை.
பிறகு பேசுவோம் அதை பற்றி. இன்றைய உத்தரவு இவ்வளவுதான். மன்னார்குடி அடுத்த உத்தரவு.
மன்னார்குடி பக்தர்கள் மன்னார்குடி.
குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. ஆ ஆ உடல்நிலை சம்பந்தமாக வேதனைப்பட்டு வந்த மகன். புரியலைன்னா நின்றுக்கலாம், புரிஞ்சா வந்துருக்கலாம், புரியாட்ட நின்றுக்கலாம். நான் மீண்டும் அதுக்கு விளக்கம் சொல்லியே நான் கூப்பிடுவேன். கால் வந்துட்டு வரலாம். <laughs> ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு சில சீடர்கள் இருந்தாங்க. அந்த சீடர்கள்ல எல்லாருமே சாமியை நோக்கி நாம் பராசக்தி ஆகிய காளியை பார்க்க வேண்டும்னு சொல்லி சாமி தவம் இருந்துகிட்டு இருந்தார் ராமகிருஷ்ணர். அவருக்கு பின்னால சிசியர்கள்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க. உடனே காளி இரவில் பிரசன்னமாயி பரமஹம்சருக்கு காட்சி கொடுத்தாள். அம்மா, நான் உன்னை கூப்பிட்டதுக்கு தக்கன வந்துட்டியே தாயே அப்படின்னு கேட்டார். உடனே தான் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம அம்மாவை காட்டணும்னு சொல்லி பின்னால் திரும்பி பார்த்தார். அவருடைய சீடர்கள் ஒரு வே கிடையாது பக்கத்தில். எல்லாரும் பயந்து ஓடி போயிட்டான்.
உடனே கேட்டார், அம்மா நாங்கள் எல்லாரும் தானே உன்னைய பார்க்க வந்தோம், எனக்கு மட்டும் காட்சி கொடுத்துருக்கியே தாயே, அடுத்து உள்ளவங்களை காணலேன்னா. இல்லப்பா, அவங்க எல்லாரும் என்னைய காளியா பார்த்தாங்க, நீ என்னைய தாயா பார்த்த, தாயா பார்த்த காரணத்தினால உனக்கு நான் காட்சி தந்தேன். அவங்க என்னை காளியா பார்த்தால என் ரூபத்தை பார்த்து பயந்து ஓடி போயிட்டாங்கன்னா. நீயும் இப்படி 14 பிறவிகள் ஓடி வந்துதான் என்னை இப்பொழுது ஒரு முறையாக பார்க்கிறாய். அதுபோல இன்னும் பல பிறவிகள் அவங்க ஓடிச்சாடி வர வேண்டி இருக்கடா மகனே, உனக்கு என்ன வேண்டும் கேள்னு கேட்டான். யார் கேட்டா? காளி கேட்டா. உடனே பிறவாத வர வேண்டும் அம்மா, என்னாலும் என் இதயத்தில் நீ குடியிருக்க வேண்டும் தாயே அப்படின்னு கேட்டேன். அதை மாதிரி உன் ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்தவங்க பலர், அதுல உள்ள நம்பிக்கையோடு இருந்தவன் 2 பேர். அதுபோக மீதி உள்ளவனா சந்தேகமான மனநிலைகளோடு தான் இப்போ கூட நிற்கிறாங்க. அவங்க உள்ளத்தையும் பக்குவப்படுத்துறதுக்கு காலம் பதில் சொல்லும். தெளிவடைந்து மீண்டும் என்னை அடைவார்கள். காலம் வரலாம். உண்மையை உரைப்போம் அப்பா, பொய்யுரையாத புண்ணியனாக வாழ்வோம். வேற விஷயம் வெண்ணி வேணும். உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். 6 ஆண்டு காலங்களாகவே உன்னுடைய மனநிலைகள் வந்து மிகவும் வேதனையுற்ற ஒரு நிலையில இருக்கு. ஒன்று நோய், இன்னொன்று தொழில் சம்பந்தமான மன வருத்தம். இந்த 2 நிலைகளில் உன் ஆழ் மனதிலே ஒரு சின்ன குழப்பமான சிந்தனை. அது என்னவென்றால், நமக்கு எத்தனையோ மருத்துவங்களை எல்லாம் பார்த்தும் தெளிவடைய முடியாமல் ஒரே பாதிப்பான நிலைகளில் இருக்கிற காரணத்தினால் இதுல வேற எதுவும் சூட்சமமாக மாந்திரிகத்தால் குறைகள் நடந்திருக்குமா? இந்த தீய சக்திகள் நம்மளை ஆட்டுகிறதா? இல்லை நம்முடைய மனநிலைகள் தான் பாதிக்கப்பட்டு இருக்கிறோமா? இதுக்கு ஒரு முடிவான தெளிவு உண்டுமா கிடையாதாங்கிற ஒரு வேதனை உன் ஆழ்மனதில் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். 3 முறை என்னைய பார்க்க வாப்பா, உன் நோயையும் தீர்த்து தாரேன், நீ நினைத்ததையும் நடத்தி தாரேன். இந்த அப்படி வேற என்னப்பா வேணும்? என்ன வேணும்?
தொழில் நல்லா நடக்கணும்.
நடத்தி தாரேன், என்னை பிடிச்சிக்கோ. 3:30க்கு என்னை பார்த்து பண்ணி மட்டும். பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். அற்புதமாகிய அருள் பெரும் நல்ல காலில் விழலையே. ஓ, அப்போ நின்றே கும்பிடலாம். சாமிக்கு மனசு தானே தேவை, உடல் தேவை இல்லையே. உண்மையா இல்லையே?
என்னப்பா வேணும் உன் பிள்ளைக்கு? என்ன வேணும்?
திருமணம்.
ஒரு பிள்ளைக்கு திருமணம் 6 மாதங்களில் நிர்ணயிக்கப்படும். வெற்றியாக்கி தரேன், குழப்பம் இல்லாமல் நடத்தி தரேன். மீண்டும் என்னை பார்த்துக்கலாம். கடன்கள் சம்பந்தமாகவும் தொழில் சம்பந்தமாகவும் பாதிக்கப்பட்டு வந்தது யார்? பச்சை வஸ்திரமா? வாப்பா, இது காவி வஸ்திரம்லா? அப்படியா? அங்கே யார் இருக்கா? ஆ, கேட்டுப்போம். இருக்கிறாங்களா? ஓஹோ, நீடாமங்கலம்னு ஒரு ஊர் இருக்கா அவங்க ஏரியாவில்? அங்கே போயிருக்கியா நீ?
நான் இந்த லைனில் போயிருக்கேன்.
எதுக்காக?
குமானத்துக்கு
கால் வந்துட்டு வா. உன்னுடைய ஏட்டை எடுத்து பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக கடன்களும் மனத்தொல்லைகளும் நிறைய இருக்கு. நீ ஏட்டுச்சுவடி எங்கேயாவது போய் பார்த்தியா? பார்க்கணும்னு யார்கிட்டையாவது பேசுனியா? ஏட்டுச்சுவடியை பார்த்தனா நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். நான் சொல்லக்கூடிய உண்மைகளும் அதில் இருக்கும். 3 ஆண்டுகளுக்கு முன்னால் வீட்டுக்குள்ள நிலையான தெய்வம் இருந்த தெய்வம் வீட்டை விட்டு விலகிருச்சு. அப்படி அந்த தெய்வ சக்தி விலகியதிலிருந்து இன்னைக்கு சோதனையும் மன வருத்தமும் கூடிடுது. இப்போ நடத்தக்கூடிய தொழிலுக்கு யாருடைய துணையும் இல்லாமலும் பொருள் இல்லாத குறையாலும் நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இந்த சக்தியை கொடுத்தா போதுமா உனக்கு? வேற என்ன வேணும்?
நோய் நொடி இல்லாமல் நல்லா இருந்தா.
இந்தா ஜெயிச்சு வா மகனே. மும்முறை பார், வெற்றி அடைவாய். கருப்பசாமிக்கு தஞ்சாவூர், தஞ்சை மன்னார்குடி உத்தரவு இன்னைக்கு இவ்வளவுதான். தஞ்சாவூர் மன்னார்குடி உத்தரவு இவ்வளவுதான் சார். திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? தஞ்சாவூர். யாருக்குப்பா? கால் வந்துட்டு வரலாம். அடுத்து கல்வி சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? முன்னாள். உடல்நிலை சம்பந்தமாக பாதிக்கப்பட்டு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யார்? முன்னாள். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டாப்பா. யாருக்கு உடல்நிலை? இது யாரு? இது யாரு? உடல்நிலை சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது அதுதான்.
நீ வந்து உட்கார்ந்தோடனே குதிரையில் ஐயனார் வாரார, வந்து வா. உன் பிள்ளை திருமணத்தில் மற்றவர்கள் தலையிட்டு அவன் மனதை குழப்புவார்களப்பா. அந்த மனநிலைகளில் பிரச்சனை இல்லாமல் ஆக்கி கல்யாணத்தை நடத்திருந்தா போதுமா? வேற என்ன வேண்டும்?
எல்லா பொண்ணும் நல்லா இருக்கணும்.
எல்லாரையும் ஐஸ்வர்யமாக வாழ வைக்கிறேன். உன் உடலில் உள்ளுக்கு கொஞ்சம் உறுப்புகள் பாதித்து வேதனை பெற்றிருக்க, நோயிலிருந்து விடுதலை ஆயிடுவோம். போ வாடா. கல்வி சம்பந்தமாக கேட்டு வந்த மகன், கால் விட மாட்டியா? அச்சரி மதியம் சாப்பிட்டு போங்க. யார் உங்கள் பையனா? வந்துருங்க, சேர்ந்து வந்துருங்க. என்ன படிச்சிருக்கிற?
ராணுவத்துக்கு படிச்சிருக்கேன்.
சரி, கால் வந்துட்டு வா. அதில் என்ன கல்வி அடுத்து? இப்போ பயிற்சி அகாடமி போய்கிட்டு இருக்கியா?
ரிசல்ட்டுக்காண்டி.
ஓகே, உட்கார். நிமிந்து நில், எந்திரிச்சு நிமிந்து நில். என்னையே நினை பார்ப்போம். சனி பகவானுடைய தொல்லை இருக்கிற காரணத்தால் 2 முறைகள் நீ வீழ்ச்சி அடைந்து விட்டாய். இந்த முறையாவது நமக்கு கிடைச்சாதான் சரி, அப்படி இல்லைன்னா வேற திசைக்கு போக வேண்டும் என்பது உன் உள்ளம். கால் வந்துட்டு வா. அமைதி. இந்தா மகனே, வெற்றி அடைந்து விட்டாய். போஸ்டிங் போட்டாச்சு, சந்தோஷமா இரு. கால் வந்துட்டு வரலாம். அப்பன் தொழிலே அவனது பிள்ளை. வரலாம்ப்பா.